வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் சேசாயி அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வாய்மொழி குடும்ப ஏற்பாடு அடிப்படையில் சகோதரிக்கு பணம் கொடுத்தாச்சு அப்படிங்கிற அடிப்படையிலும், சகோதரி ரொம்ப வருடங்களுக்கு முன்பாகவே உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார் அப்படிங்கிற அடிப்படையிலும், சகோதரிக்கு சொத்து கிடையாது, பாகம் கிடையாது அப்படின்னு சொல்லி சகோதரன் சொல்ல முடியுமா? ஒரே நேரத்தில் ரெண்டு காரணங்களை சொல்லி சகோதரிக்கு சொத்துல பாகம் கிடையாது அப்படின்னு சொல்லி வாதிட முடியுமா அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை அந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் பல முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்காங்க. இருந்தாலும் கூட இந்த தீர்ப்புங்கிறது ஒரு திருப்திகரமாக இல்லை. பொதுவாகவே வந்து சேலம், திருப்பூர், ஈரோடு சம்மந்தப்பட்ட நீதிமன்ற தீர்ப்புகளை பார்க்கும் பொழுது எப்போவுமே சட்ட சிக்கல்கள் நிறைந்த ஒரு தீர்ப்பாக தான் இருக்குது. அங்கே நடத்துகிற வழக்குகள்லாம் ஒரு கிரிட்டிக்கலான வழக்குகளாக தான் நடத்துகிறாங்க. நான் கிட்டத்தட்ட சேலத்தில் ஒரு ரெண்டு மூணு வழக்கு நான் இப்போ ஃபைல் பண்ணியிருக்கேன். அந்த வழக்குகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கிரிட்டிக்கலான ஒரு வழக்கு தான். ரொம்ப டீப்பாக தான் அந்த வழக்குகளை படித்து நாம் புரிஞ்சுக்கிடவே முடியும். இல்லைன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் புரியாது. அப்படி தான் இந்த வழக்கு தீர்ப்பும். இந்த வழக்கு தீர்ப்பில் பல சந்தேகங்கள் எனக்கு இருக்குது. ஆனால் சட்டத்தில் சொல்லியிருக்கிறபடி அதெல்லாம் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணி சட்டத்திற்கு எகெயின்ஸ்டாக தீர்ப்பு சொன்ன மாதிரி நான் கருதுகிறேன். நான் தீர்ப்பினுடைய சுருக்கத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு இந்த தீர்ப்பு சரியா ஏற்புடையதா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து முத்துலட்சுமி. பிரதிவாதிகள் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி வந்து அப்பாசாமி. இவர் யாருன்னா அந்த வாதியினுடைய மாமன். ரெண்டு முதல் ஏழு பிரதிவாதிகள் யாருன்னா அந்த வாதியினுடைய தகப்பனாரும் அவரது உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகளும். இந்த வழக்கு மத்தியில் ஒன்றாவது பிரதிவாதியான அப்பாசாமி கவுண்டர் இறந்துடுறாரு. அதனால் அவருடைய வாரிசுகள் எட்டு முதல் பனிரெண்டு பிரதிவாதிகளாக இந்த வழக்கில் சேர்க்குறாங்க. பதிமூணாவது பிரதிவாதி வந்து இந்த சொத்தை கிரயம் பெற்றிருக்கிற நபர். அப்போ மொத்தத்தில் இந்த வழக்கானது நெருங்கிய உறவினர்களுக்கிடையே தான் நடக்குது. இப்போது அந்த வாதியான முத்துலட்சுமி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கு பிளைண்ட்டில் அவங்க என்ன விவரம் சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் நான் மூணு ஐட்ட சொத்துக்களை காட்டியிருக்கேன். இந்த மூணு ஐட்ட சொத்துகளும் எங்கள் தாத்தாவான சென்னிமலை கவுண்டருக்கு பாத்தியப்பட்ட சுய சம்பாத்திய சொத்துக்கள். இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது ஐட்டத்தை சொத்தை எனது தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலும் கிரையம் மூலமாக வாங்கி அனுப்பிச்சிட்டு வந்தார். ரெண்டு மூணு ஐட்ட சொத்துக்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு தேதியிட்ட பார்ட்டிஷியன் மூலமாக எங்கள் தாத்தாவுக்கு கிடைச்ச சொத்து. எங்கள் பாட்டி பேர் வள்ளியம்மாள். சென்னிமலை கவுண்டர் வன்னியம்மாள் தம்பதிக்கு ஒன்றாவது பிரதிவாதியான அப்பாசாமி கவுண்டரும் எங்கள் அம்மாவான நாச்சம்மாளும் மட்டுமே வாரிசுகள். அப்பாசாமி கவுண்டர் தான் இந்த வழக்கில் வந்து ஒன்றாவது பிரதிவாதி. நாச்சம்மாள் வந்து என்னுடைய அம்மா. எங்கள் அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இறந்து போயிட்டாங்க. எங்கள் தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இறந்து போனார். இறந்து போன எங்கள் தாத்தாவுக்கு எங்கள் பாட்டியான வள்ளியம்மாள், ஒன்றாவது பிரதிவாதியான அப்பாசாமி கவுண்டரு, எங்கள் அம்மாவான நாச்சம்மாள் ஆகியோர் மட்டுமே வாரிசுகள். எங்கள் அம்மா இறந்துட்டதுனால நானும் ரெண்டு முதல் ஏழு பிரதிவாதிகளும் எங்கள் அம்மா நாச்சம்மாளின் சட்டப்பூர்வ வாரிசுகள். இந்த வழக்கில் கண்ட சொத்து வந்து எங்கள் தாத்தா சென்னிமலை கவுண்டருக்கு பாத்தியப்பட்ட சுயசம்பாத்தி சொத்து. அவர் இறந்த பிறகு இந்த வழக்கு சொத்துக்களை நானும் வள்ளியம்மாளும் அப்பாசாமி கவுண்டரும் இதர வாரிசுகள் என் கூட பிறந்தவங்களும் சேர்ந்து அனுப்பிச்சிட்டு வந்தோம். இந்த சூழ்நிலையில் என் பாட்டியான வள்ளியம்மாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் இறந்து போனாங்க. அதன் பிறகு தொடர்ந்து நானும் என் உடன் பிறந்தவர்களும் எங்கள் அப்பாவும் ஒன்றாவது பிரதிவாதியும் சேர்ந்து கூட்டாக அனுப்பிச்சிட்டு வந்தோம். இந்த சொத்தில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் அப்பப்போ போய் எனது பங்களிப்பையும் அவங்க விவசாயம் செய்வதற்கு செலுத்திட்டு வந்தேன். நாளடைவில் எனக்கும் ஒன்றாவது பிரதிவாதியான எங்கள் மாமா அப்பாசாமி கவுண்டருக்கும் பிரச்சனைகள் ஏற்பட்டது. சொத்துக்களை வந்து தவறாக வில்லங்கம் செய்ய அவர் முயற்சி பண்ணார். அதனால் நான் இருபத்தாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் என் சொத்தில் எனக்குரிய பாகத்தை கேட்டு நோட்டீஸ் அனுப்பினேன். அதற்கு அவர் மூணு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் தவறான சங்கதிகளை கண்டு பதில் நோட்டீஸ் கொடுத்தாரு. பதில் நோட்டீஸில் கண்டுள்ள சங்கதிகள் வந்து உண்மை இல்லை. பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஒன்றாவது பிரதிவாதி எங்கள் மாமாவும் அவரது பிள்ளைகளும் சேர்ந்து ரெண்டாவது ஐட்ட சொத்தில் ஒரு மூன்றரை ஏக்கரை கிரையம் செஞ்சாங்க. அவங்க கிரையம் செஞ்சாலும் கூட அந்த கிரையத்தொகையை வாங்கி எங்களுக்கும் பங்கு கொடுத்தாங்க. இந்த வழக்கு சொத்தில் எனக்கும் ரெண்டு முதல் ஏழு பிரதிவாதிகளுக்கும் தலா பதினாலில் ஒரு பாகம் இருக்குது. ஒன்றாவது பிரதிவாதிக்கு பதினாலில் ஏழு பாகம் இருக்குது. அதனால் எனக்குரிய பாகத்தை பிரிக்கணும்னு கேட்டு வழக்கு போடுறாங்க. அப்போ வாதி போடுற வழக்கு பொதுவாக என்ன வழக்கு அப்படின்னா, மூணு ஐட்ட சொத்தும் சென்னிமலை கவுண்டருக்கு பாத்தியப்பட்டது. சென்னி கவுண்டரும் செத்து போயிட்டார். அவரது மனைவி வள்ளியம்மாளும் செத்து போயிட்டாங்க. இந்த வாதியோட தாயார் நாச்சம்மாளும் இறந்து போயிட்டாங்க. அதனால் இந்த சொத்தில் எனக்கும் ஷேர் இருக்குது, என்னுடைய ஷேரை பிரித்து கொடுங்க.
பிரதிவாதி வந்து ஒன்றாவது பிரதிவாதி வந்து சொத்தை தவறாக வில்லங்கம் செய்ய முயற்சி பண்ணிட்டாரு, என் சொத்தை பிரித்து தர மாட்டேக்காரு, அதனால் இந்த வழக்கில் கண்ட எனக்குரிய பதினாலில் ஒரு பாகத்தையும் பிரிக்கணும் அப்படின்னு கேட்டு தான் வழக்கு தாக்கல் செய்கிறாங்க. அப்போ சூட் ஃபார் பார்ட்டிஷன் தான். இந்த வழக்கிற்கு ஒன்றாவது பிரதிவாதி ஒரு பதில் மனு தாக்கல் செய்கிறாரு. அதன் பிறகு அவர் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்து போயிட்டதுனால அவரது சட்டப்பூர்வ வாரிசுகள் எட்டு முதல் பன்னிரெண்டு பிரதிவாதிகளாக இந்த வழக்கில் சேர்க்கப்படுறாங்க. அதில் அவங்க சகோதரர் வந்து ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாரு. அவங்க அந்த ஒன்றாம் பிரதிவாதி போட்ட ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் அவர் என்ன சொல்கிறாரு, இறந்து போன தந்தை ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காரு பார்த்தியா, அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாதியினுடைய வழக்கு பொய், வாதி சொல்வது போல் இந்த வழக்கில் கண்ட மூணு ஐட்ட சொத்துக்களும் எங்கள் தாத்தாவா எங்கள் அப்பாவான சென்னிமலை கவுண்டருக்கு பாத்தியப்பட்ட சுய சம்பாத்திய சொத்துக்கள் அப்படிங்கிறது உண்மை இல்லை. உண்மையிலேயே இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் எல்லாமே பூர்வீக தன்மை கொண்ட சொத்துக்கள். இந்த சொத்துக்கள் எனக்கும் என் தந்தையான சென்னிமலை கவுண்டருக்கு மட்டுமே பாத்தியப்பட்ட இந்து கூட்டு குடும்ப பூர்வீக சொத்து. இந்த வழக்கு சொத்தில் ரெண்டாவது ஐட்டத்தில் ஒரு பாதி சொத்தை ஏற்கனவே சென்னிமலை கவுண்டர் வந்து எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் செட்டில்மெண்ட் செஞ்சு கொடுத்துட்டாரு. நான் எனக்குரிய பாகத்தை ஏற்கனவே விற்றுட்டேன். அதனால் ரெண்டாவது ஐட்ட சொத்தில் பாகம் பிரிப்பதற்கு எந்த சொத்தும் இல்லை. ஏன்னா அது பாதி பாகம் எனக்கு செட்டில்மெண்ட்டில் வந்துட்டு நான் என்னுடைய பாகத்தை விற்றுவிட்டேன். அதனால் ரெண்டாவது ஐட்ட சொத்தில் அந்த வாதிக்கு எந்த பாகமும் கிடையாது. அதே போல் ஒன்றாவது ஐட்டம் மொத்தம் பத்து ஏக்கரு, அதில் ரெண்டு ஏக்கரை சென்னிமலை கவுண்டரும் ஒன்றாவது பிரதிவாதி அம்மாவும் அப்பனும் மகனும் சேர்ந்து நாங்கள் ஏற்கனவே விற்பனை செஞ்சுருக்கோம். அதில் ஒரு நாற்பது சென்ட்டை கிட்டத்தட்ட கவர்மெண்ட் அக்வேஷன் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ஒரு முப்பத்தஞ்சு சென்ட்டை நாங்கள் ஏற்கனவே பாலகிருஷ்ணனுக்கு விற்றுட்டோம். ஆனால் அந்த வித் ஏற்கனவே வில்லங்கம் செய்யப்பட்ட சொத்துகளையும் சேர்த்து ஒன்றாவது ஐட்டத்தை காட்டியிருக்கிறாங்க. ரெண்டாவது எங்கிட்ட ஏற்கனவே கிரயம் வாங்கினவங்களையும் இந்த வழக்கில் சேர்க்கல. அதனால் வாதிகளுடைய வழக்கு வந்து மிஸ்ஜாயிண்டர் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் அடிவிடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் சென்னிமலை கவுண்டர் எங்கள் அப்பா இறந்த பிறகு ஊர் பஞ்சாயத்தார் முனையில் ஒரு குடும்ப வாய்மொழி குடும்ப ஏற்பாடு நடந்தது. அந்த ஏற்பாட்டில் நாச்சம்மாளுடைய வாரிசுகள் இந்த வாதி மற்றும் ரெண்டு முதல் ஏழு பிரதிவாதிகளுக்கு நாங்கள் ஒரு பதினஞ்சாயிரம் கொடுத்துட்டோம். அன்றைய தினமே அவங்க சொத்தை விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது முதல் இந்த வழக்கு சொத்து எங்களுடைய அப்சல்யூட்டு அனுபவத்தில் இருக்குது. இந்த இடத்துல நான் வந்து விசைத்தறி பெர்மிஷன் வாங்கி அதில் விசைத்தறி நிறுவி இருக்கிறேன். கரண்டு பில்லு என் பேரில் தான் இருக்குது. மற்ற ஒரு மூணு கடையை நான் வாடகைக்கு விட்டுருக்கிறேன். இதர காலி இடங்களை மரக்கடைக்காக நான் குடோனுக்காக கொடுத்து அடமானம் கொடுத்துருக்கேன், குத்தகைக்கு கொடுத்துருக்குறேன். இது எல்லாமே இவங்களுக்கு நேரடியாக தெரியும். எங்கள் பாட்டியை பொறுத்த வரைக்கும் வள்ளியம்மாள் அவங்க அவங்களுக்குரிய பாகத்தை பொறுத்து அவங்களுக்குரிய பாக சொத்தை பொறுத்து எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஒரு உயில் எழுதி வச்சுட்டாங்க. அதனாலையும் இந்த வாதிக்கு வழக்கு சொத்துக்களில் எந்த பாகமும் கிடையாது. குடும்ப ஏற்பாடு நடந்த காலம் முதல் வழக்கு சொத்துக்கள் என்னுடைய அனுபவத்தில் இருக்குது.
மேலும் நான் வாடகைக்கு விட்ருக்கோம், குத்தகைக்கு விட்ருக்கோம். வாதியும் அவரது வகையாட்களும் ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்பாகவே உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டாங்க. அவங்க அவங்க குடும்பத்தில் வசிட்டு வராங்க. இதில் ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் முதற்கொண்டு எல்லாமே என் பேரில் தான் இருக்குது. அதாவது சட்டப்பூர்வ காலத்திற்கு மேலாக இந்த வழக்கு சொத்து இந்த வாதிக்கும் மற்றும் அவரது உடன்பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் தெரிந்தே எங்களுடைய அனுபவத்தில் இருக்குது. அதே போல் குடும்ப கடன்கள் இருந்து எல்லாத்தையுமே நான் தான் அடைச்சேன். இந்த வாதி எந்த பங்களிப்பையும் செலுத்தலை. அதனால் வாதிக்கு பார்ட்டிஷன் போடுவதற்கான லிமிட்டேஷனே இல்லை. அதனால் நீங்கள் வாதியினோட வழக்கை தள்ளுபடி செய்யுங்கன்னு சொல்லி போடுறாரு. இந்த வழக்கில் ஒரு பிரதிவாதியான அந்த வாதியின் சகோதரர் ஒன்றாம் பிரதிவாதி வந்து ரெண்டாவது பிரதிவாதின்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த அப்பாசாமி கவுண்டருக்கு ஆதரவாக ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. ஒம்பது டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதி தரப்பில் மூணு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. அப்பீலில் கூடுதலாக ஒரு அஞ்சு டாக்குமெண்ட்டு குறியீடு பண்ணுறாங்க. மொத்தம் நாற்பத்தி நாலு டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. வழக்கை விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை பார்ட்லியாக டிகிரி பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்தில் கண்ட ஒன்றாவது ஐட்டத்தில் மட்டும்தான் வாதிக்கு பதினாலில் ஒரு பாகம் உண்டு. வழக்கு ரெண்டு மூணு ஐட்டத்தில் இந்த வாதிக்கு எந்த பங்கும் கிடையாது. இருபத்தி மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வழக்கு ரெண்டாவது ஐட்ட சொத்தை பொறுத்து சென்னிமலை கவுண்டர் அவரது மகனான ஒன்றாவது பிரதிவாதிக்கு எழுதி வைத்த செட்டில்மெண்ட் சட்டப்படி செல்லும். அதே நேரத்தில் ஏற்கனவே வாய்மொழி குடும்ப பாக பிரிவினை பஞ்சாயத்து முறையில் நடந்தது. அதில் அந்த வாதியின் அந்த வாதியின் சம்மந்தப்பட்டவங்களுக்கு பதினஞ்சாயிரரூபா கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத நிரூபிப்பதற்கு எந்த ஆதாரமும் ஒன்றாவது பிரதிவாதி தாக்கல் செய்யலை. அதே நேரத்தில் பாட்டியான வள்ளியம்மாள் ஒன்றாவது பிரதிவாதிக்கு எழுதி வச்ச உயிலையும் ஒன்றாம் பிரதிவாதி வந்து நிரூபிக்கலை. இந்த ரெண்டு மூணு ஐட்டங்கள் பூர்வீக சொத்து அப்படிங்கிறதுனால ஒன்றாவது பிரதிவாதிக்கு மட்டும்தான் ரைட்டு. ஒன்றாவது ஐட்டம் சுயசம்பாத்திய சொத்துங்கிறதுனால அதில் மட்டும் வாதிக்கு பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி சூட்டை பார்ட்லியாக டிகிரி பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து எட்டு டு பன்னிரெண்டு ஒன்றாம் பிரதிவாதி இறந்துடுறாரு. அதனால் அவருடைய வாரிசுகள் வந்து எட்டு டு பன்னெண்டு இவங்க வந்து ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாங்க. வழக்கு ஐட்டத்தின் ரெண்டு மற்றும் மூணில் பங்கு தராததை எதிர்த்து இந்த பிளைன்டிஃப் கிராஸ் அப்பீல் போடுறாங்க. ரெண்டு அப்பீலையும் விசாரித்த ஃபஸ்ட் அப்பலைட் கோர்ட் வந்து இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. பிளைன்டிஃப் தாக்கல் செஞ்சிருக்கிற கிராஸ் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அப்போனா என்டையர் வழக்கையுமே பிரதிவாதிக்கு எதிராக முடிச்சிடுறாங்க. அதனால் பாதிக்கப்பட்ட வாதி இரண்டு அப்பீல்களை ஹைகோர்ட்டில் தாக்கல் பண்ணுறார். இரு தரப்புலையும் கடுமையாக வாதாடுறாங்க, பல தீர்ப்புகளை சுட்டி காட்டுறாங்க. இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போதே ரெண்டாயிரத்தி ஐந்து சட்ட திருத்தம் ஃபோர்ஸுக்கு வந்துடுது. அதனால் அந்த வாதி தரப்பில் ரெண்டாயிரத்தி ஐந்து சட்ட திருத்தத்தின் பிரகாரம் எங்களுக்கு சொத்தில் பாகம் உண்டு அப்படிங்கிற வாதத்தெல்லாம் வைக்கிறாங்க. இரு தரப்புலையும் வாதங்களை கேட்ட ஹைகோர்ட்டு இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, டீட்டெயில்டாக பெரிய தீர்ப்பு இருந்தாலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி நான் சுருக்கமாக சொல்கிறேன்.
வாதி அவரது தாயாரான நாச்சம்மாளின் வாரிசு என்ற அடிப்படையிலும் இறந்து போன பாட்டியான வள்ளியம்மாளின் பாகத்தில் தனக்கு வாரிசு அடிப்படையில் பங்கு உண்டு அப்படின்னு கேட்டு வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஐந்து சட்ட திருத்தம் அமலுக்கு வந்து விட்டதால் அந்த சட்டப்படி தனக்கு பாகம் உண்டு அப்படிங்கிற ஒரு வாதத்தை வச்சிருக்கிறாங்க. ஆனால் பிரதிவாதிகள் வாதியின் வழக்கை தீவிரமாக எதிர்க்கிறாங்க. எப்படி எதிர்க்காங்கன்னா, இந்த வாதி சொல்வது போல் அந்த வழக்கு சொத்துக்கள் சென்னிமலை கவுண்டரின் சுயசம்பாத்திகள் சொத்துக்கள் கிடையாது. இந்த வழக்கு சொத்துக்கள் சென்னிமலை கவுண்டருக்கும் ஒன்றாவது பிரதிவாதியான அப்பாசாமி கவுண்டருக்கும் மட்டும் பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்துக்கள் அப்படின்னு முக்கியமாக ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. குறிப்பாக ஒன்றாவது ஐட்ட சொத்தில் சில போர்ஷனை ஏற்கனவே விற்பனை செஞ்சு விட்டதாகவும், ஆனால் அவ்வாறு கிரயம் பெற்றவர்களை இந்த வழக்கில் சேர்க்கலை அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அடுத்ததாக ரெண்டாவது ஐட்ட சொத்தில் சென்னிமலை கவுண்டர் அவருக்கு பாத்தியப்பட்ட பாதி பாகத்தை ஒன்றாவது பிரதிவாதிக்கு செட்டில்மெண்ட்டு செஞ்சுட்டாங்க. அதனால் ரெண்டாவது ஐட்டத்தில் அந்த வாதிக்கு எந்த பங்கும் கிடையாது, ரெண்டாவது ஐட்டத்தில் சொத்தே இல்லை பிரிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு வாதத்தையும் வைக்கிறாங்க. மேலும் வாதி பல வருடங்களுக்கு முன்பாகவே உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார், சொத்து வந்து என்னுடைய அப்சல்யூட்டு அனுபவத்தில் இருக்குது, இது வாதிக்கு நன்றாக தெரியும், அதனால் அவங்க உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டதுனால அவங்களுக்கு பாகம் கிடையாது, சட்ட வரையறைக்கு உட்பட்ட காலத்திற்கு மேலாக வழக்கு சொத்து என்னுடைய அனுபவத்தில் இருப்பதனால அவளுக்கு வழக்கு தாக்கல் செய்வதற்கான உரிமையே இல்லை அப்படிங்கிற ஒரு முக்கியமான வாதத்தையும் வைக்கிறாங்க. இந்த வழக்கில் ஒன்றாவது ஐட்ட சொத்து சென்னிமலை கவுண்டரனுடைய சுய சம்பாத்திய சொத்து. அவர் இரண்டு கிரைய பத்திரங்கள் மூலமாக சொத்தை கிரையம் வாங்கியிருக்காரு. அப்படியானால் அவர் அந்த சொத்தை பொறுத்து எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து போயிட்டார். அதனால் ஒன்றாவது ஐட்ட சொத்தில் அந்த வாதிக்கு நிச்சயமாக பங்கு உண்டு அப்படின்னு ஹைகோர்ட் டிசைட் பண்ணிடுறாங்க. ரெண்டு மூணு ஐட்ட சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் பார்ட்டிஷியனில் சென்னிமலை கவுண்டருக்கு கிடைக்கி, அப்படியானால் அது பூர்வீக சொத்து. அந்த பூர்வீக சொத்தை பொறுத்த வரைக்கும் சென்னிமலை கவுண்டர் அவருக்குரிய பாகத்தை தன்னுடைய மகனான ஒன்றாவது பிரதிவாதிக்கு செட்டில்மெண்ட் செஞ்சு கொடுத்துட்டார். இந்த ஒன்றாவது ஐட்ட சொத்தில் ஏற்கனவே கொஞ்சம் போர்ஷனை ரெண்டு தடவையாக விற்றுருக்கிறாங்க. ஒரு நாற்பது சென்டை அரசு கையகப்படுத்தியும் வச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு பிரதிவாதி என்ன சொல்கிறாரு, பஞ்சாயத்தார் முன்னிலையில் எங்களுக்குள்ள ஒரு குடும்ப ஏற்பாடு நடந்தது, நாங்கள் வாய்மொழியாக குடும்ப சொத்துக்களை பாகப்பிரிவினை பண்ணிக்கிட்டோம். அப்படி பாகப்பிரிவினை பண்ணிய போது இந்த வாதி வகையறாவுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா கொடுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஆனால் இப்படி வாய்மொழி பாகப்பிரிவினை அப்படிங்கிறத சட்டம் அங்கீகரிக்கிறதா? வாய்மொழி பாகப்பிரிவினையை ஏற்றுக்கொண்டு குடும்ப உறுப்பினர் ஒருவருக்கு சொத்து இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தா நீதிமன்றத்துக்கு இடையே இது குறித்து எப்போவுமே ஒரு சர்ச்சை இருக்க தான் செய்யுது. வாய்மொழி பாகப்பிரிவினையை சட்டப்படி ஏற்கலாம் என்றாலும் அதற்கு வலுவான ஆதாரங்கள் இருக்க வேண்டும்.
வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டுச்சு, அதனால் சொத்து கிடையாது அப்படின்னு சொல்லி விலைமதிப்பற்ற ஒருவரின் சொத்துரிமையை வந்து பறிக்க முடியாது. வாய்மொழி பாகப்பிரிவினையை ஆதாரப்பூர்வமாக நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். இந்த வழக்கில் வாய்மொழி பாகப்பிரிவினையை நிரூபிப்பதற்காக மூன்றாவது சாட்சியாக ஒருத்தரை பிரதிவாதி தரப்பில் விசாரிச்சிருக்காங்க. ஆனால் அவ்வாறு விசாரிக்கப்பட்டவர் இவங்களுடைய குடும்ப உறுப்பினர் கிடையாது. அவர் டோட்டலாகவே வேற ஒரு தேர்ட் பார்ட்டி. அந்த டயத்தில் அந்த பையன் ஒரு மெக்கானிக்கு, அவனுக்கு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆயிருக்கு. அப்படி இருபத்தி ரெண்டு வயசு பையன்கிட்ட பஞ்சாயத்து எப்படி நடத்தியிருப்பாங்க? சின்ன பையன் எப்படி பஞ்சாயத்தில் கலந்து கொள்ள முடியும்? ரெண்டாவது, பஞ்சாயத்தாரர்கள் வாய்மொழி பாகப்பிரிவினை பிரித்து கொடுக்காங்களா, அதை ஏன் எழுத்து வடிவத்தில் எழுதலை, ஏன் வாய்மொழியாக பிரித்தாங்க? இதற்கான விளக்கங்கள் எதையும் இல்லை. குடும்ப சொத்துல அனைவருக்குமே உரிமை உண்டு. வாய்மொழி குடும்ப ஏற்பாடு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு சொத்து கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. இதை நீதிமன்றம் வந்து என்டர்டைன் பண்ணக்கூடாது. அதனால் பிரதிவாதி வந்து குடும்ப வாய்மொழி பாக பிரிவினையை நிரூபிக்கலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே நேரத்தில் இந்த வாதி உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார் அப்படின்னு ஒரு கருத்தையும் வைக்காங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு பிளியை எடுக்கக்கூடாது, எடுக்கவும் முடியாது. ஒன்று, உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார் விட்டார்கள் அப்படிங்கிற பிளியை தான் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா வாய்மொழி பாக பிரிவினை நடந்துச்சு, அதில் நாங்கள் அவருக்கு ரூபா கொடுத்துட்டோம், சொத்தை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லணும். ரெண்டில் ஏதாவது ஒன்றை தான் சொல்லணுமே தவிர ரெண்டையும் ஒரே நேரத்தில் சொல்லி ஒருத்தருக்கு சொத்து கிடையாது அப்படின்னு சொல்லுவதை வந்து ஏற்க முடியாது அப்படின்னு முக்கியமாக ஹைகோர்ட்டு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஃபஸ்ட்டு ட்ரையல் கோர்ட்டு வந்து உயிர் வள்ளியம்மாள் அவருடைய பங்கை பொறுத்து பாட்டி எழுதி வைத்த உயில் வந்து உண்மையானதில்லை, சாட்சிகள் நிரூபிக்கலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஃபஸ்ட் அப்பலேட் கோர்ட்டு என்ன சொல்கிறாங்க, உயில் உண்மையானது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது கூட ஹைகோர்ட்டு வந்து ஒத்து போகிறாங்க. எப்படி போகிறாங்கன்னா, வள்ளியம்மாள் ஒரு coparcener, சென்னிமலை கவுண்டர் இறந்துடுறாரு, அதனால் அவரோட விதவை மனைவி ஆட்டோமேட்டிக்காக ஒரு கூட்டு பங்கு உரிமையாளராக ஆயிடுறாங்க. அவங்க ஒன் ஆஃப் the கோஷேரர். அவங்களுக்கு அந்த வழக்கு சொத்துல ஒரு பாகம் உண்டு. அந்த பாகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒன்றாவது மகனை அப்பாசாமி கவுண்டருக்கு உயில் எழுதி வச்சிடுறாங்க. அந்த உயிலை நிரூபிக்கலை அப்படின்னு சொல்லி கீழ்கோர்ட்டு சொல்லியிருக்காங்க, சாட்சிகளை விசாரிக்கலைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த உயிலில் சாட்சி கையொப்பமிட்டிருக்கவர் இந்த வாதியின் ஒரு சகோதரர். உயிலை காட்டி இந்த அம்மா கிட்ட இந்த சாட்சி கையெழுத்து போட்டிருக்கிறது வந்து உங்கள் சகோதரரானு கேட்டதுக்கு, ஆமாம் என் சகோதரர் தான், அதில் கண்ட கையெழுத்து என்னுடைய சகோதரரோட கையெழுத்து தான் அப்படின்னு ஒப்புக்கொண்டுட்டு இருக்காங்க. அதனால் சாட்சிகளை விசாரிக்காட்டாலும் கூட அந்த உயில் வந்து சட்டப்படி உண்மையான உயில் தான், அது செல்லும். அதனால் ஒன்று மற்றும் மூணாவது ஐட்டத்தில் வள்ளியம்மாள் பாகத்தில் இந்த வாதிக்கு எந்த பாகமும் கிடையாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிடுறாங்க. தீர்ப்பளிச்சுட்டு இறுதியாக வழக்கு சொத்தின் ரெண்டாவது ஐட்டத்தில் இந்த வாதிக்கு எந்த பாகமும் கிடையாது. அதே நேரத்தில் இந்த வழக்கு ஒன்று மற்றும் மூணு ஐட்ட சொத்துக்களில் இந்த வாதிக்கு பாகம் உண்டு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் அப்பலேட் கோர்ட்டு வழங்கிய தீர்ப்பை வந்து மாடிஃபை பண்ணி ஹைகோர்ட்டு உத்தரவிட்டிருக்காங்க. இதில் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்தை பாருங்கள். மொத்தம் மூணு ஐட்ட சொத்து. ஒன்றாவது ஐட்ட சொத்து சென்னிமலை கவுண்டருக்கு கிரை மூலமாக பாத்தியப்பட்டது. ரெண்டு மூணு ஐட்ட சொத்துக்கள் பார்ட்டிஷன் மூலமாக அவருக்கு கிடைச்சது. அப்போது ஒருவருக்கு பார்ட்டிஷன் மூலமாக கிடைச்ச சொத்தை தனிப்பட்ட சொத்தாக கருதணும், அது பூர்வீக சொத்து ஆகாது அப்படின்னு சொல்லி சமீபத்தில் ஆனந்த நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் வந்து ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருப்பார். ஆனால் மூணு டிகிரியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பொதுவாக ஒரு பார்ட்டிஷன் ஆகி போயாச்சுன்னா அது அவரோட சுய சம்பாத்திய சொத்தாக தான் கருதணும். இப்போ இந்த ஹைகோர்ட் இந்த வழக்கில் ஒன்றாவது ஐட்ட சொத்து சென்னிமலை கவுண்டர்னுடைய தனிப்பட்ட சொத்துன்னு சொல்லி வாதிக்கு பாகம் கொடுத்துட்டாங்க, அது சரி. அப்போ ரெண்டு மூணு ஐட்ட சொத்து ரெண்டுமே வந்து பூர்வீக சொத்து. அப்போ ரெண்டாவது ஐட்ட சொத்துலேயும் வாதிக்கு பாகம் உண்டு. ஆனால் அந்த வழக்கில் ரெண்டாவது ஐட்ட சொத்துல வாதிக்கு பாகம் கொடுக்கல. அப்போ ரெண்டாவது ஐட்ட சொத்து மட்டும் சென்னிமலை கவுண்டருக்கும் ஒன்றாவது பிரதிவாதியான அப்பாசாமி கவுண்டருக்கும் மட்டும் பாத்தியப்பட்டது. அதில் அவர் சென்னிமலை கவுண்டர் அவருக்கு பாத்தியப்பட்ட பாதி பாகத்தை தன்னோட மகனான அப்பாசாமி கவுண்டருக்கு செட்டில்மெண்ட் கொடுத்துட்டாரு. அதனால் அதில் வாதிக்கு எந்த பாகமும் கிடையாது அப்படிங்கிறத எப்படி முதல்ல ஏற்க முடியும்? மூணாவது ஐட்ட சொத்தில் பங்கு கொடுத்துட்டு ரெண்டாவது ஐட்ட சொத்தில் பங்கு கிடையாது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் இந்த வழக்கு தீர்ப்பில் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியலை. அடுத்ததாக ஒன்றாவது ஐட்ட சொத்தில் ஏற்கனவே சொத்தை விற்றுருக்குறாங்க. விற்றது யார்? ஒன்றாவது பிரதிவாதி அப்பாசாமி கவுண்டரும் அவர் பிள்ளைகளும் சேர்ந்து விற்றுடுறாங்க. அதை அந்த வாதியும் அட்மிட் பண்ணிக்கிறாங்க. அப்போ அந்த வாதிக்கு தெரிஞ்சே தான் சொத்தை அவங்க விற்கிறாங்க. அப்போ அந்த டாக்குமெண்ட்டில் கண்டென்ட்ஸ் இருக்கும். இந்த அப்பாசாமி கவுண்டரோ பிள்ளைகள் எழுதி கொடுக்கும்போது எங்களுக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்துன்னு தான் எழுதி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதை எப்படி ஹைகோர்ட்டு ஒதுக்குனாங்க அப்படிங்கிறது தெரியலை. ரெண்டாவது, ஒன்றாவது ஐட்ட சொத்தில் சொத்தை ஒரு முப்பத்தஞ்சு சென்ட்டாக பாலகிருஷ்ணன் ஒருத்தர் கரையை வாங்கியிருக்காரு. அதுபோக இன்னொரு ரெண்டு ஏக்கர் ஒருத்தர் கரையை வாங்கியிருக்காரு. இவங்களும் அந்த வழக்கில் சேர்க்கலை. partitionsuit பொறுத்த வரைக்கும் அனைத்து வழக்கு சொத்துக்களையும் கட்டாயமாக சேர்க்கணும், அனைத்து பார்ட்டிகளையும் கட்டாயமாக சேர்க்கணும். அப்போ வழக்கு என்டையர் ஒன்றாவது ஐட்ட சொத்தை ரெண்டு பேருக்கு விற்றுருக்காங்க. அப்போ அந்த ரெண்டு பேரும் இந்த வழக்குக்கு நெசசரி பார்ட்டி. ஆனால் தேவையில்லை, அவங்கள அந்த வழக்கில் சேர்க்க வேண்டிய தேவையில்லை, குழப்பம் ஏற்படுத்த வேண்டிய தேவையில்லை அப்படின்னு ஹைகோர்ட்டு சொல்லியிருக்காங்க. இது எப்படி லயபிள்? அதே போதில் வாலி வாதி தாக்கல் செஞ்ச பிளைண்ட்டில் ஒன்றாவது ஐட்டம் மொத்த எக்ஸ்டென்ஷன் தான் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த பிளைண்ட்டே தப்பு, வித்த சொத்தையும் சேர்த்து போட்டிருப்பாங்க. ஆனால் விற்றவங்களை அந்த வழக்கில் பார்ட்டியாக சேர்க்கலை. இதற்கும் சரியான விளக்கம் இந்த வழக்கு தீர்ப்பில் இல்லை. இந்த தீர்ப்பை நான் எதற்காக பயன்படுத்திக்கிட்டேன், எதுக்காக நான் இதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வழக்கு விஷயத்துலேருந்து தெளிவாக நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரே நேரத்தில் வாய்மொழி குடும்ப ஏற்பாடு நடந்தது, என் சகோதரி பணம் வாங்கிட்டாங்க, அதனால் அவங்களுக்கு சொத்து கிடையாது. அதே சமயம் அவங்கள வந்து நாங்கள் ஊஸ்டர் பண்ணிட்டோம், உடைமை நீக்கம் செஞ்சிட்டோம் அப்படின்னு ரெண்டு ப்ளீயை ஒரே நேரத்தில் எடுக்க முடியாது. அதை சட்டம் அனுமதிக்காது. அப்படி எடுத்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத இந்த வழக்கு தீர்ப்பு மிக தெளிவாக சொல்லுது. அதுக்கு இந்த தீர்ப்பு நமக்கு கட்டாயமாக பயன்படும். ரெண்டாவது, நீங்கள் வா பஞ்சாயத்து முன்னில வாய்மொழி பாகப்பிரிவினை பண்ணீங்கன்னா ஏன் ரைட்டிங்கில் எழுதலை? ஏன் பஞ்சாயத்தை வச்சு நீங்கள் இப்போ சொத்தை பாகம் பிரிக்கிறீங்க, அதை நீங்கள் எழுத்தால் எழுதலாம்ல, ஏன் வாய்மொழியாக பிரிங்க, அதுக்கு நீங்கள் விளக்கம் சொல்லலை அப்படிங்கிற ஒரு முக்கியமான கதையும் இங்கே எடுத்து வச்சுருக்கிறாங்க. அப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரே நேரத்தில் வாய்மொழி குடும்ப ஏற்பாடு ஏற் நடைபெற்றது, வாதியை உடைமை நீக்கம் செஞ்சிட்டோம் அப்படிங்கிற இரண்டு காரணங்களின் அடிப்படையில் சகோதரிக்கு சொத்து கிடையாது அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்க முடியாது அப்படிங்கிறத முக்கியமாக இந்த தீர்ப்பு பேசுது. அதே நேரத்தில் ஏற்கனவே வித்த பார்ட்டிகளை இந்த வழக்கில் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க தான் வாங்கிட்டு போயிட்டாங்களே, வாதியும் தான் அதை ஒத்துக்கிட்டாங்களே, அப்போ அவங்கள சேர்க்க வேண்டாம்லா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பிளைண்ட் அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கணும், ஃபஸ்ட்டு ஷெட்யூலில் திருத்தம் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் நடந்துச்சா நடக்கலையாங்கிறது தெரியலை. தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். ஒரு தடவைக்கு பத்து தடவை படித்தா தான் அந்த தீர்ப்பு புரியும். படித்து பாருங்கள். கண்டிப்பாக சிவில் சம்மந்தப்பட்ட வழக்குகள், பாகப்பிரிவினை சம்மந்தப்பட்ட வழக்குகள், குடும்ப வாய்மொழி குடும்ப ஏற்பாடு, ஊஸ்டர் சம்மந்தப்பட்ட வழக்குகளை நடத்தும் போது நமக்கு இந்த வழக்கு தீர்ப்பு கட்டாயமாக புரியும். இந்த வழக்கு தீர்ப்பில் பல முக்கிய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்காங்க, அதையும் நோட் பண்ணி வச்சுக்காங்க. கண்டிப்பாக நாம் ட்ரையல் நடத்தும் போது இந்த தீர்ப்பு நமக்கு கண்டிப்பாக உதவும். நன்றி.